ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Mathur Sathya சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தலைநகர் டெல்லியிலே இரு தினங்களுக்கு முன்னதாக நடந்த ஒரு கார் வெடிப்பு, பாம் பிளாஸ்ட், ரொம்ப துயரமான ஒரு சம்பவம்.
ம்.
அது சம்பந்தமாக லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப டிஎன்ஏ டெஸ்ட்டையும் வந்து பரிசோதிச்சு ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க தகவல். அ உமர் நபி என்பவர் தான் வந்து இந்த காரை இயக்கியதாகவும், பலரும் வந்து இப்ப கஸ்டடியில எடுத்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க.
ம். ம்.
ஒரு மருத்துவ மருத்துவர்களே இப்படி வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பல அப்டேட்ஸ்களும் வந்துட்டு இருக்கு. இப்ப அவங்க கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போனாங்களா அப்படிங்கிற அளவுக்குலாம் இப்ப வந்து செய்திகள் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அ அந்த மாதிரி பல அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னதான் பின்னணி இதற்கு வந்து அந்நிய சக்தியினுடைய இதுல தாக்கம் இருக்கா?
இது அந்நிய சக்தியோ புண்ணிய சக்தியோ முதல்ல என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க அங்க தலைநகர் டெல்லியில அமித்ஷா வீட்டுல இருந்து எட்டே கிலோமீட்டர் நடக்குது சார். இப்ப வந்து அவர் பெஹல்காம் தாக்குதல்ல இருபத்தாறு பேர் இறந்து போனாங்க. ஒரு குதிரை ஓட்டுபவர் சேர்த்து இருபத்தி ஏழு பேர் இறந்து போனாங்க. யாரு பொறுப்பேற்றுக்கிறது? புல்வாமால இறந்த நாற்பது பேருக்கு யாரு பொறுப்பு பொறுப்பேற்றுக்கிறது? பத்தான்கோட்ல இறந்த ஒரு ப பன்னெண்டு பேரும் பதினாலு பேர் அதுக்கு அதுக்கு யாரு பொறுப்பேற்றுக்கிறது? எதுக்குமே நீங்க பொறுப்பேற்றுக்க மாட்டீங்கன்னா எதுக்கு ஆட்சி பண்றீங்க? நான் வந்து இந்த பயங்கரவாத தாக்குதல்னு சொல்ல, முந்நூறு பேர் ரயில் விபத்துல இறக்குறாங்க, ரயில்வே மினிஸ்டர் ரிசைன் பண்ண மாட்டாரு. தொடர்ந்து எக்ஸாம் பேப்பர்லாம் லீக் ஆகி எக்ஸாம் வந்து போஸ்ட்பான் ஆகி மாணவர்களோட எதிர்காலமே பாதிக்கப்படுத்தி எஜுகேஷன் மினிஸ்டர் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. நீங்க வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு வல்லரசு நாடு கூட இந்தியாவின் பக்கம் த ஒருமித்த கருத்தாக வந்து இந்தியாவின் பக்கம் அவங்களால நிற்க மாட்டாங்க. எல்லாரும் இந்தியா பாகிஸ்தான் மேல ஒன்னா பழிய போடுறாங்க. அப்படி இருந்தும் வெளியுறவுத்துறை அமைச்சர் இது ஏன் தப்பு தான், நான் ஒழுங்கா பிரச்சாரம் பண்ணல, நான் இந்தியாவுக்கான ஒழுங்கான ஆதரவை திரட்டி தரல அப்படின்னு ரிசைன் பண்ண மாட்டாரு. ஏன் இல்ல வந்து வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, விலைவாசி ஏற்றம் இருக்குன்னா அதுக்கு வந்து பைனான்ஸ் மினிஸ்டர் பொறுப்பேற்றுக்காம இந்த நாட்டுல இளைஞர்கள் இப்படி யோசிக்கணும் அப்படி யோசிக்கணும்னு பேசுற ஒரு கிணத்தனமான ஒரு அப்ரோச்சை தான் நம்ம பாக்குறோம். அப்ப அப்படி இருக்கும்போது முதல்ல இங்க கேட்க வேண்டிய கேள்வி, இவ்வளவு ஃபெயிலியர் நடந்திருக்கு, இதுல வந்து பெருமை என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்க இதை விட ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருந்துச்சு, அதை தடுத்து நிறுத்தினால தான் இது நடந்திருக்கு. அதாவது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட்டை ஹரியானால கண்டுபிடிச்சது, அதனால இவர் வந்து அவரோட சொந்தக்காரர் தான் இவரு, அதனால நம்ம நம்ம வந்து திட்டம் அம்பலப்பட்டு போக போகுதுன்னு பதட்டத்துல இவர் வந்து இதை பண்ணிருக்காரு. யாரு இந்த இந்த பயங்கரவாதி இதை பண்றான் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ ஏறக்குறைய மூணு டன் அமோனியம் நைட்ரேட்டு ஒரு தனி மனிதன் சேகர வரைக்கும் என்ன கிழிச்சுக்கிட்டா இருந்த நீ, என்ன பூ பறிச்சுக்கிட்டு இருந்தியா நீன்னு கேட்கறேன். சார், அமோனியம் நைட்ரேட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ மூணு டன் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. ஒக்லமா சிட்டி ஒக்லஹாமா சிட்டியில யூஎஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ அமோனியம் நைட்ரேட்டை வச்சுக்கிட்டு ட்ரக்ல வச்சு வெடிச்சதுக்கு நூத்தி அறுபத்தி எட்டு பேர் இறந்து போனாங்க.
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, மூணு டன் வச்சிருந்தா எவ்வளவு பேர், அது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப முப்பது வருஷம் கழிச்சு எவ்வளவு எக்ஸ்ப்ளோசிவ் டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, புது புது மெத்தட்லாம் கண்டுபிடிச்சிட்டானுங்க.
பல ஆயிரக்கணக்கான பேருனுடைய உயிரே போகக்கூடிய ஒரு அபாயம்.
இன்னும் அதை பேர் ஆஹ் ஆஹ் அபாயத்துக்கு நீ வந்து அதை பஸ் பண்ண அதை அதை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல தான் நீ கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னா, இது இன்டெலிஜென்ஸு, போலீஸு, ராணுவம் இதெல்லாம் ஃபெயிலியரை தாண்டி நீ வந்து ரெகுலேட்டரி பாடின்னு வச்சிருக்க. அமோனியம் நைட்ரேட் வந்து ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒன்னு ஃபர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கு, இன்னொன்னு மைனிங், மைனிங் வந்து வெடி வச்சு தகர்க்கிறதுக்கு. இது ரெண்டுக்குமே வந்து two thousand twelve ammonium nitrate rules படி நீங்க ஏகப்பட்ட பர்மிஷன் லைசன்ஸ் எல்லாம் வாங்கினா மட்டும் தான் வாங்க முடியும். அப்ப அப்படி இருக்கும்போது ஒருத்தன் மூணு டன் வாங்கியிருக்கிறான் அப்படின்னா எவ்வளவு பெரிய ப்ராசஸ் அவன் ஏமாத்திருக்கான், எத்தனை இன்ஸ்டிடியூஷன் வந்து அவன் ஏமாத்திருக்கான்னு பாருங்க. ஹரியானா, டெல்லி ரெண்டுலயுமே ஸ்டேட் கவர்மெண்ட் யாரு? பிஜேபி. அப்ப அப்படி இருக்கும்போது எந்த கவர்மெண்ட் அவன் ஏமாத்திருக்கான்? உங்க கவர்மெண்ட்ல கா காசை கொடுத்தோ ஊழல் கொடுத்தோ இல்ல வந்து யாராவது அதிகாரியை பிடிச்சோ தான் வாங்கியிருக்கான். சரி, இதெல்லாம் உள்ளாம். இன்னொன்னு இப்ப வந்து இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பொறுப்பேற்காமல் அடுத்த நாள் மோடி ஐயா வந்து எங்க போறாரு? பூட்டான் போறாரு. ஏதாவது ஒரு பிரதமர் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்து பூட்டான் வேற ஏதாவது நாட்டுக்கு போய் பாத்திருக்கீங்களா? மன்மோகன் சிங் கொற்ற மலையில் நின்று பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். Twenty six eleven Mumbai terror அட்டாக்குன்னு போது அவர் பிளைட்டை விட்டு இறங்கி மலையில கொற்ற மலையில கொடை பிடிச்சிட்டு வந்து கொடுப்பாரு பிரஸ் மீட். அதே போல குஜராத்ல இருந்த நரேந்திர மோடி அன்னைக்கு மும்பை கிளம்பி வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு, மும்பையில தீவிரவாத தாக்குதல் நடந்துருச்சுன்னு. இன்னைக்கு எங்க போனாரு? பூட்டான் போயிட்டு ஒரு நாள் நீங்க எல்லாம் பிஆர் பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைங்கப்பா, ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க தலையில கை வைக்கிற மாதிரி ஒரு போட்டோ, அவங்க கையை பிடிக்கிற மாதிரி ஒரு போட்டோ, ஏதாவது ஒரு சின்ன குழந்தையோ இல்ல சின்ன பையனோ பார்த்தா அவங்க அவங்க வந்து தாடையில கை வைக்கிற மாதிரி ஒரு போட்டோ, இப்படி நான் வந்து செட் பண்ணி இந்த கல்யாண போட்டோகிராஃபர்லாம் தாலி கட்டும் போது ஒரு போட்டோ, அர்ச்சனை போடுற போது ஒரு போட்டோ, மெட்டி போடும் போது ஒரு போட்டோன்னு செட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு அஞ்சு போஸ்ட் எடுத்துட்டு பிஆர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பூட்டான் போற போட்டோவை பாருங்க, வயிறு பத்திக்கிட்டு எரியும். நான் பூட்டான் சென்று வருகிறேன்னு பிளைட்ல ஏறும்போது சிரிச்சுட்டு டாடா கட்டுற போட்டோவை போடுறாரு. ஒரு உங்க வீட்டுல இருந்து, அவர் வீட்டுல இருந்து, மோடி வீட்டுல இருந்து ப பத்து கிலோமீட்டர் தான் அந்த ஆஹ் நடந்த பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்ற பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற இடத்துல ஒரு குண்டு வெடிச்சு இவ்வளவு அசம்பாவிதம் நடக்குது. நீங்க டாடா கட்டிட்டு சிரிச்சுட்டு ஒரு ட்விட்டர்ல ஒரு போஸ்டர் போடுறீங்களே, உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? ஒரு நாட்டின் பிரதமர் ஏதாவது கடமை இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. இன்ன வரைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க, அது பஹல்காம் ஆகட்டும் இல்ல இதாகட்டும் எந்த பயங்கரவாத அமைப்பும் இன்னும் பொறுப்பேற்றுக்கல. பஹல்காம் தாக்குதலுக்கு வந்து அந்த டிஆர்எஃப், த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் ஃப்ரண்ட்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பொறுப்பேற்றுக்கிட்டதா ஒரு ஃபேஸ்புக் பதிவு உலா வச்சு ஒரு வாரம் கழிச்சு அதை நாங்க போடவே இல்லை, இது வந்து இந்தியன் இன்டெலிஜென்ஸ் கிரியேட் பண்ண சைபர் பிரச்சாரம்னு அவன் அவன் வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கிறான்.
ம்.
அது மறுப்பை நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல, இந்திய அரசாங்கத்தை தான் நம்புறோன்றது வேற மேட்ரு. ஆனா இன்ன வரைக்கும் இந்த தாக்குதல்களுக்கு எந்த ஆஹ் பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேத்துக்கல. நீயும் எந்த தரவும் எங்களுக்கு தரல. பஹல்காம் பத்தி ஏதாவது வெளிப்படைத்தன்மை இருந்ததா? இருபத்தி ஏழு இந்தியர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, அப்பாவி இந்தியர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. நம்மளுக்கு எல்லாம் வயிறு பத்திக்கிட்டே இருக்குது. ஆனா இன்ன வரைக்கும் கொன்னவன் யாரு, அவங்க எந்த ஆர்கனைசேஷன் வந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க, எதை பத்தியும் வெளிப்படைத்தன்மை கிடையாது. பார்லிமெண்ட்ல விவாதம் கிடையாது, மக்கள்கிட்ட ஒரு மதிப்பு கிடையாது.
ஆபரேஷன் மகாதேவ்ன்னு நாங்க ஒண்ணு பண்ணி அ பயங்கரவாதிகள் நாங்க வந்து படுகொலை பண்ணிட்டோம்னாங்களே.
ஆஹ் அது வந்து மூணு மூணு பேரை சுட்டு அதுல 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 நல்ல வார்த்தை பிரயோகத்தை நீங்க கவனிக்கணும். ஆப்புற இதில் ஈடுபட்டிருந்தவர்கள் மூணு பேரை கொண்டிருக்கோம், புரியுதுங்களா? பஹல்காம் தாக்குதலுக்கு ஈடுபட்டிருந்த மூணு பேரை கொண்டிருக்கோம். பஹல்காம் தாக்குதலை நிகழ்த்திய மூணு பேர் கிடையாது. அது அந்த தாக்குதலுக்கு பின்னால் ஈடுபட்டு இருந்தவங்க. என்ன செல்போன் வாங்கி கொடுத்துருக்கலாம் அந்த பயங்கரவாதி, இல்ல வந்து அவன் வந்து நின்றுட்டு கேமரால இல்ல வந்து ரேடியோல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம்.
ம்.
எவன் என்னன்னுலாம் தெரியாது. சும்மா ஒரு மூ மூணு தீவிர பயங்கரவாதிகளை போட்டு தள்ளிட்டு அவன் பஹல்காமோட லிங்க் பண்ணி அவனுக்கு ஒரு தரவன்ற பேர்ல ஒண்ணு கொடுக்குறான். இன்னுமே எந்த இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷனும் இதை வந்து உறுதி செய்யல. நீ முதல்ல வெளிப்படைத்தன்மையா ஏன் நீ தான் சுட்டு கொண்டு இல்ல பஹல்காமுக்கு ஆஹ் காரணமான மூ மூணு பேரை நீ சுட்டி கொண்டு இல்ல, பார்லிமெண்ட்ல வச்சு விவாதி. ஏன் இப்ப இருபத்தாறு பதினொன்னு நடத்தின அதை நிகழ்த்தின அஜ்மல் கசாப் எந்த கிராமத்துல இருந்து வந்தான்ற அளவுக்கு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அவன் எங்க வந்தான், எவ்வளவு அமௌண்ட் வாங்கினா, என்ன சேட்டலைட் போன் யூஸ் பண்ணா, எந்த படகுல வந்தான், ரப்பர் போட்ல வந்தாங்களா, எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக ஒரு டாசியர் ப்ரிப்பேர் பண்ணி இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி முன்னாடி அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் வச்சுது. இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி எல்லாமே அந்த தரவுகளை ஏத்துக்கிட்டு பாகிஸ்தானை வந்து டேய் நீ தாண்டா களவாணி பைய அப்படின்னு தனிமைப்படுத்துச்சு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு ஒரே ஒரு தரவை உன்னால இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில வைக்க முடியுதா? அவன் வந்து பயங்கரவாத தாக்குதலை பாகிஸ்தான் நடத்தணுங்கிற தரவு மட்டும் கிடையாது, அந்த பயங்கரவாத தாக்குதலை பாகிஸ்தான் தான் நிகழ்த்தியதுன்னு சொல்லிட்டு நீ மறு தாக்குதல் ஒண்ணு செஞ்சு இல்ல, அதோட நியாயத்தை கூட ஏத்துக்க மாட்டாங்க இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி. அந்த அளவுக்கு நீ வெளிப்படைத்தன்மையே எல்லாம் நடந்துகிட்டு இருக்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
ம்.
இப்ப உடனே இதை சொல்லும் போது இந்திய ராணுவத்துக்கு இந்திய அரசாங்கத்துக்கு, நாங்க இந்திய ராணுவத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் பாஜகவுக்கு எதிரானவர்கள். நீ பாஜக இந்திய ராணுவத்தையும் அந்த ராணுவ வீரர்களின் உயிரையும் துச்சமாக மதிக்கிறது. பிரவீன் சாஹின்ற ஒரு மிலிட்டரி எக்ஸ்பர்ட், ஃபோர்ஸ்னு ஒரு மேகசின், அதுதான் இந்தியாவோட லீடிங் மிலிட்டரி பத்திய டிஃபென்ஸ் பத்திய மேகசின். அந்த மேகசின்ல சொல்றாரு, பாராளுமன்ற தாக்குதல் நடந்தது இல்லையா, பாராளுமன்ற தாக்குதலுக்கு எதிர்வினை ஆற்ற பேர் வழின்னு பாஜக அரசு, அன்றைய பாஜக அரசு யாரு, வாஜ்பாய் அரசாங்கம் எட்நூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை பலி கொடுத்தது. எட்நூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை எப்படி பலி கொடுத்தது? சண்டையில பலி கொடுக்கல, அங்க போய் எல்லையில நின்று பாகிஸ்தான்காரனை பயமுறுத்துறேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் டெரைன் இருக்கிறதுலயே கடினமான நிலப்பரப்புகளில் கொண்டு போய் நம் நாரு ராணுவ வீரர்களை நிறுத்தி மலையிலிருந்து விழுந்தவர்கள், தவறி விழுந்தவர்கள், ஆஹ் இது ஃப்ராஸ்பைட், பனி தாங்காம குளிர் தாங்காம இறந்தவர்கள்னு தொள்ளாயிரம் பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க.
ம்.
அப்ப எப்போதுமே பாஜக என்பது இராணுவத்தை மிக கொச்சையாக பயன்படுத்தி அவர்களின் ஆஹ் உயிரை வந்து வெத்து தியாகம் செய்து கொண்டிருக்கிறது. சார், இன்ன வரைக்கும் சுதந்திர இந்தியால ஒரு கட்சியின் தலைவரே ஊழல் இதுக்காக கைது செய்யப்பட்டார்னா அது பாஜக தலைவரான பங்காரு லட்சுமண் மட்டும்தான். அது எதுல? இராணுவத்தின் ஊழல். சார், பைனாகுலர் வாங்கினதுல ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போன கட்சி தலைவர். அது அந்த பின்னணியில தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப அதனாலதான் நம்ம சொல்றோம் இது முழுக்க முழுக்க பாஜகவின் தவறு விடுதல். இப்ப வந்து இந்த நீங்க இது கேட்கும் போது சொன்னீங்க டாக்டர்களே இப்படி செய்யறதா அப்படின்னு. இப்ப போலீஸ்காரங்க பணி எதுக்கு இருக்கு? உயிரை காப்பதுக்கு தானே அவங்க வந்து உறுதிமொழி எடுத்துட்டு பதவி ஏற்கிறாங்க. ஆனா அவங்களே எத்தனை முறை உயிரை எடுக்கிறாங்க? லாக்அப் டெத்ல இருந்து ஃபேக் என்கவுண்டர்ல இருந்து எவ்வளவு பாக்குறோம். அப்ப இந்த ப்ரொஃபஷனல் இருக்கவங்களே இதை பண்ணலாமா அப்படின்ற கேள்விகள்லாம் இங்க ஒரு முகாந்திரமும் இல்லை. எல்லா ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்களும் எல்லா தவறான செயலையும் ஈடுபடுறாங்க. எல்லா வகையான இளைஞர்கள், ஒரு முப்பது வயசுல இருக்கவங்க, நாற்பது வயசுல இருக்கவங்க எல்லா விதமான எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜிக்கும் ஈல்ட் ஆகுறாங்க.
ம்.
ஏன் வந்து நான் ஏங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இவர் நல்லா தாங்க இருந்தாரு, இப்ப பார்த்தா இவர் பெரிய சாதி வெறியனா இருக்கிறாருங்க. ஏங்க நாற்பது வயசு வரைக்கும் அவர் ஒரு பெரிய ஜென்மனா இருந்தாரு, பார்த்தா வந்து அவர் வந்து சிறார்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குறோமா இல்லையா? அப்போ வந்து ஓ டாக்டரே இப்படி பண்ற அளவுக்கு, டாக்டரே இதை பண்ற அளவுக்குன்னு இங்க வந்து ஒரு த ஒரு ஒரு தனித்துவமான ஏதோ ஒரு விஷயம் நடந்ததாக நம்ம இதை பார்க்க முடியாது அப்படின்றத நான் பார்க்கணும்.
இப்போ அ அவங்க அ கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சவங்கள எல்லாம் கு- அவங்க குடுக்கக்கூடிய வாக்குமூலங்கள்லாம் ரொம்பவே அதிர்ச்சியூட்டும் விதமா இருக்கு. தீபாவளிக்கே நாங்க வந்து பிளாஸ்ட் பண்ணலாம்னு நாங்க வந்து நாங்க பிளாட்டட் பண்ணியிருந்தோம். அ அடுத்த ரிபப்ளிக் டே அன்னைக்குலாம் நாங்க வந்து இது மாரி ஒரு பெரிய பிளாஸ்ட் பண்ணலாம்லாம் நாங்க வந்து பிளாட்டட் பண்ணியிருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லும்பொழுது, ஒரு மிகவும் ஒரு அச்சுறுத்தும் விதமாக, ஒரு குலை நடுங்கும் விதமாக இருக்கிறது அல்லவா?
ம்
இத எப்படி பார்க்கிறது? அதேபோல நீங்க இன்னொரு விஷயத்தையும் ம- குறிப்பிட்டிருந்தீங்க. அ மருத்துவர்கள் எல்லாம் இப்படி செய்ய மாட்டாங்க அப்படிங்கலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தவறு செய்யக்கூடியது இயல்பான ஒன்று தான். ஆனால் இது வ- ஒரு காஷ்மீர் வாசிகள் இதில் அவ்வப்போது ஈடுபடுவது அப்படிங்கிறது வந்து இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இது முதல்ல இந்த கன்ஃபெஷன்ஸ் எல்லாம் நம்ம எப்படி ஏத்துக்க முடியுமா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஏன்னா அது மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுத்த கன்ஃபெஷனா இல்ல முறைப்படி எடுத்த வாக்குமூலங்களா அப்படிலாம் தெரியல.
ம்.
அதிகாரப்பூர்வ தகவல் இல்லாம நிறைய வந்து வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டவைன்னு தகவல், தவெக அரசியல் மாதிரி நம்மளுக்கு நிறைய தகவல்களா வருது.
ம்.
அதனால அதை நம்பி நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. இப்ப காஷ்மீரி மக்கள் இதில் ஈடுபடுகிறார்களா? ஈடுபடலாம், ஆஹ் வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ஆஹ் இப்ப வந்து ஒண்ணு, காஷ்மீர் மக்களை ஈடுபடாத போது காஷ்மீர் மக்கள் மீது பழியை போட்டு அவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்வது ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் காஷ்மீர்ல ஒரு பகுதி இளைஞர்கள் ஆஹ் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் பயங்கரவாத அமைப்புகள்கிட்டயோ இல்ல க கடும் கோட்பாடுவாத சிந்தனை இருக்கிற அமைப்புகள்கிட்டயோ போறாங்கன்னா அவங்க போறாங்க. அதற்கு காரணம் அவர்கள் தன்னியல்பாக நம்மளுக்கு எதிராக யோசிச்சுட்டு இருக்கிறது இல்லை. நீங்க வந்து அவனுக்கு வேற எந்த ஆப்ஷனுமே கொடுக்கல. நீங்க வந்து தொடர்ந்து அவர்கள் உரிமையை பறித்து கொண்டிருக்கிறீர்களால் அவன் வந்து ஒரு பயங்கர ஜனநாயகமான முறையை தான் கையில் எடுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்க தொடர் பிரச்சாரமாவும் முன்னூத்தி எழுபது நீக்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க? காஷ்மீர்ல இருக்கிற தீர்வு என்ன அப்படின்னா, நீங்க அந்த மக்களுக்கு ஒழுங்கா உரிமை தர ஆரம்பிச்சிங்கன்னா அங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு பகுதி யங்ஸ்டர்ஸ், நான் ஒரு பகுதி ஏன் சொல்றதுன்னா இன்னொரு பகுதி யங்ஸ்டர்ஸ் நீங்க தவறா குற்றம் சுமத்துறீங்க. இன்னொரு பகுதி யங்ஸ்டர்ஸ் ராடிகலைஸ் ஆகுறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் நீங்க தான். நீங்க வந்து இப்ப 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 இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸோ இல்ல வேற இருக்கிற வேற இடத்துல இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கோ என்ன வித்தியாசம்? மரபணு ரீதியாக காஷ்மீர்ல இருக்கிற யங்ஸ்டரும் டெல்லியில இருக்கிற யங்ஸ்டரும் ஏதாவது வித்தியாசமா இருக்கிறாங்களா? இல்ல. அப்படி இருக்கும்போது காஷ்மீர்ல இருக்கிற யங்ஸ்டருக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா நீ அந்த பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கிற திருப்பி திருப்பி அவர்கள் மீது அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கி, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருந்தாரு, அவரோட அம்மா தாய் வந்து அடுத்த நாள் சர்ஜரி, ஹார்ட் சர்ஜரி, திடீர்னு காலையில இன்டர்நெட் கட்டு, மொபைல் கனெக்ஷன் எல்லாமே கட்டு. அவருக்கு ஒரு மாதத்துக்கு மேல் வரை அவர் தாய் என்ன ஆனாருன்னு தெரியாது. இது நான் வந்து ஒரு ஒரே ஒரு பிஹெச்டி ஸ்காலரோட நிலைமையை சொல்றேன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை இளைஞர்கள் இந்த மாதிரியான சிக்கல்களில் சந்திச்சிருப்பாங்க. அவங்க உறவினர்களை காவல்துறையை கூட்ட போய் கொடுமை செய்யறது, இராணுவத்தால் இறந்ததுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை அவங்க கண்ணால பார்க்கும்போது ஆப்வியஸா அவர்கள் என்ன மாதிரி முடிவு எடுப்பார்கள்? ஏன்னா அந்த முடிவுகள் அவர்களுக்கு அருகாமையில் வைத்திருக்கிறாங்க. அந்த அந்த இயக்கங்கள், அந்த அமைப்புகள் அருகாமையில் இருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இதை கணக்கில் கொண்டு செயல்பட வேண்டியது யாரோட பொறுப்பு? அரசோட பொறுப்பு. அப்ப அப்படி இருக்கும்போது அதுல தவற விட்டுட்டு காஷ்மீர்ல எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா காஷ்மீர்ல இருக்கிற பிரச்சனையை பன்மடங்கு உயர்த்தியது நீங்க தான். அப்ப இது வந்து ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் தவறு அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து இங்க வளர்ந்து வரும் இந்துத்துவ பாசிசத்தோட எதிர்வினையாக இன்னொரு பக்கம் வேறு விதமான ஆஹ் எக்ஸ்ட்ரீமிசம், தீவிரத்தன்மை அதிகமாகுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் மொழிய. இது வந்து தன்னியல்பாக நடக்கல. இது வந்து குளோபல் ஏன் டெரரிசம் ஏன் உருவாச்சு? டெரரிசம் வருது ஏன் திடீர்னு எயிட்டிஸ் எண்டு நைன்டிஸ்ல ஜாஸ்தியா உருவாக ஆரம்பிச்சது? அதற்கு முன்னாடி எல்லாம் இல்ல இல்ல அதற்கு முன்னாடி நீங்க இதே நாடுகள் ஆப்கானிஸ்தான், ஈரானு, சவுதி, எல்லா சிரியா எல்லா நாடும் தானே இருந்துச்சு. எல்லா நாடும் நீங்க நீங்க வந்து நீங்க வந்து ஹாலிவுட் படத்துல எல்லாம் இது வந்து எவ்வளவு செழிப்பான நாடுகள்னு காட்டுற அளவுக்கு நாடுகளா தானே இருந்தது இதெல்லாம். திடீர்னு ஏன் வளர்ந்ததுன்னா அமெரிக்கா அங்க வளர்த்தது. அமெரிக்கா அதுக்கப்புறம் அவங்களே வஞ்சிச்சதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாமல் அவங்க பயங்கரவாதத்தை வச்சு அமெரிக்கா வந்து எந்த பயங்கரவாதத்தை அமெரிக்கா வளர்த்துச்சோ அதையே திருப்பி அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாச்சு. அதுக்கப்புறம் நீங்க திருப்பி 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 இந்த பயங்கரவாத அமைப்பை அழிப்பதற்கு இன்னொரு பயங்கரவாத அமைப்பை உருவாக்குது, இது போன்ற நடவடிக்கைகள்ல போய் போய் தான் பயங்கரவாதம் பெருதுக்கு பெருகுச்சு அப்படின்னு பாக்குறோம். அதே போலதான் இந்தியா, அது இந்தியாவாகட்டும் யூகே ஆகட்டும் எல்லா இடத்துலயும் இப்படிதான்.
ம்.
அப்ப நம்ம வந்து ஜனநாயக ரீதியாக உரிமைசார் ரீதியாக ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணல அப்படின்னா இது போன்ற நபர்கள் உருவாகுவதை நீங்கள் தவிர்க்க முடியாது அப்படின்றத நம்ம சொல்றோம்.
அ நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.